ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட் தான். பிரைம் டைம் சீரியல்ஸோடைய மகா சங்கமம் வர இருக்கு. அண்ட் நியர்லி த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் சேனல்ல மகா சங்கமம் வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கே வந்து திடீர்னு ஷாக் ஆயிடுச்சு, என்ன மூணு வருஷம் ஆயிடுச்சா மகா சங்கமம் பார்த்து அப்படின்னு சொல்லி. எஸ், என்ன சேனல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ்ல தான். லாஸ்டா ரஜினி அண்ட் அன்பே சிவம் சீரியல்ஸோடைய மகா சங்கமம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மகா சங்கமம் கூட வரவே இல்லை. இப்போ ஒன்ஸ் அகைன் மகா சங்கமம் இருக்கு. என்னென்ன சீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக டைம் சேஞ்ச் ஆன six and six thirty serials ஆன மாரி சீரியல் அண்ட் சிக்ஸ் தேர்ட்டி போயிட்டு இருக்க வள்ளியின் வேலன் சீரியல், இந்த ரெண்டு சீரியல்ஸுடைய மகா சங்கமம் வர இருக்கு. அண்ட் நம்ம ஹீரோயின்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸ்ரேயா அண்ட் ரீசெண்டாக மாரி சீரியல்ல கூட ஹீரோ ஹீரோயின் சேஞ்ச் ஆனாங்க. அந்த ஹீரோயின் அஞ்சனா, ரெண்டு பேரும் இருக்க மாதிரி ஒரு பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. மோஸ்ட்லி ஒரே ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தாலும் பிக்சர் வந்து ஷேர் பண்ணுவாங்க இல்லையா, இருந்தாலும் ஒரு டவுட்டோட தான் வந்து நானுமே கேட்டிருந்தேன். ஸோ நான் என்கொயரி பண்ண வரைக்கும் எல்லாருமே வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எஸ் மகா சங்கமம் அப்படின்னு தான் சொல்லி. மேக்ஸிமம் கம்மிங் மண்டேலேருந்தே வந்துட்டு மகா சங்கமம் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிடும். பட் எந்த மாதிரி மகா சங்கமம் வரப்போகுது, because ரீசெண்டாக வள்ளியின் வேலனுடைய அந்த எபிசோட் ப்ரிவியூவே பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபோர் பிளேஸ்ல, அதாவது சீரியல் வைஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. எஸ்டர்டே நான் வந்து நோட் பண்ணியிருந்தேன் இந்த விஷயத்தை, நானே தனியாக ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். பட் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. மேரேஜ் ஆனதுலேருந்து வள்ளி வந்து அவங்க அப்பா சைட் போவாங்களா இல்லை அவங்க ஹஸ்பண்ட் தான் முக்கியம்னு போவாங்களா அப்படின்ற மாதிரி ஸ்டோரி இருக்கு. பட் சடனாக மகா சங்கமம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரெண்டு ஃபேமிலியும் எப்படி மீட் பண்ணிக்கிறாங்க அண்ட் அங்கே இருக்க ட்விஸ்ட்டு இங்கே இருக்க ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சுவாரஸ்யமாக மூவ் பண்ணுவாங்க மகாசங்கமம் வரும்போது. ஸோ கம்மிங் மண்டேலேருந்து six to seven Mari and வள்ளியின் வேலனுடைய மகாசங்கமம் எபிசோட்ஸ் வந்து காத்துட்டு இருக்கு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கூடிய சீக்கிரமே சேனல் சைட்ல இருந்து வரும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.